Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம். வித்தையும் விபத்தும் நாணயத்தின் இரு பக்கங்கள். ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒரு பக்கம் வித்தை என்று வைத்துக்கொண்டால் விபத்தையும் பார்க்கத்தான் வேண்டும். இது பொதுவான ஒரு நீதி. ஔவையார் கூட ஒரு அரசனின் படைக்கலன், அந்த வாள்கள் ஈட்டிகள் கூர்மழுங்கி அடிபட்டு நெளிந்து இருக்கின்றன. ஆனால் இந்த அரசன் இது அழகாக இருக்கிறது என்று ஒரு வஞ்ச புகழ்ச்சி செய்தார். அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த அந்த போரில் ஈடுபட்டதால் அவைகளெல்லாம் பழுதடைந்து இருந்தன என்ற அர்த்தத்தில் எப்போதுமே எந்த வித்தையுமே கஷ்டப்படாமல் வலியை தாங்காமல் கிடைக்காது. ஒரு குழந்தை நடப்பதாக இருந்தால் கூட எத்தனை முறை விழுந்து விழுந்து எழுந்து பின் நடக்கிறது. அதுபோல்தான் இயற்கையின் நியதி அது. ஒன்றாம் இடம் லக்கணம், அதற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தகப்பனை சொல்வது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அவர் மூலமாக கற்றுதான் நாம் தெரிய வேண்டும் அந்த பிறப்பின் வழி. இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம். அதற்கு ஒன்பதாம் இடம் தொழில் ஸ்தானம். எந்த ஒரு துறையை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதற்கு ஏற்றாற்போல்தான் உங்களுக்கு கல்வியும் வாக்கும் அமையும். இது அடிப்படை விதி. வித்தை நான்காம் இடம், அதற்கு ஒன்பதாம் இடம் விரயம். விரயம் ஆனால்தான் வித்தையை நீ கற்க முடியும் என்கிறது சாஸ்திரம். ஆகவே தோல்வியை கண்டு துவண்டு விட வேண்டாம். சாஸ்திரம் சொல்லும் ஒரு ரகசியம், ரகசியம் மட்டுமல்ல உண்மை அதுதான். நான்காம் இடம் வித்தை. எந்த ஒரு ஸ்தானத்திற்கும் அதற்கு ஒன்பதாம் இடத்தையும் வைத்து தான் நாம் பார்க்க வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கின்றேன். ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம். பிறப்பிலேயே நாம் பெற்றிருக்கும் விஷயங்கள் இதில் தெரியும். ஆக எதன் மூலமாக எது வர வேண்டும் என்பதற்கும் இதுதான்.
நான்காம் இடம் வித்தை ஸ்தானம், மாத்ருஸ்தானம் என்றும் சொல்லலாம், வித்தை ஸ்தானம் என்று சொல்லலாம், உறவு ஸ்தானம் என்றும் சொல்லலாம். ஒருவன் சொந்த வீடு வாங்குவானா வாங்க மாட்டானா, வாகனம் உண்டா இல்லையா, இதைத்தான் பார்க்க வேண்டும். அவன் கொண்டிருக்கும் வித்தைக்கும் இதுதான். இரண்டாம் இடம் கல்வி. இது வித்தை, கல்வி கற்பது, வித்தை பெற்று வருவது. இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வித்தையில் சிறப்பதற்கு விபத்து போல் அடி, உதை, வலி இவைகளை பெற்றிருக்க வேண்டும். அன்பர்களே, இதிலிருந்து இது ஒரு ஸ்லோகம். நான்காம் இடம் வித்தை என்றால் அதற்கு ஒன்பதாம் இடம் விரயம். விரயம் இருந்தால்தான் உங்களுக்கு வித்தையே வரும் என்று சூசகமாக கோடிட்டு விட்டு போய்விட்டது. நாம் அதை பகுத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒன்பதாம் இடம் எப்படி என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து இயற்கையில் பெற்றிருக்கும் திறனை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த ஸ்லோகம். ஆக வித்தையும் விபத்தும் நாணயத்தின் இரு பக்கங்கள். வழி இல்லாமல் விழுந்து ஒரு அனுபவத்தை பெறாமல் வித்தை வராது. நீங்கள் சைக்கிள் ஓட்ட பழகுகின்றீர்கள், கீழே விழாமல் பழகி இருக்கின்றீர்களா? கீழே எத்தனை முறை விழுந்திருக்கிறோம். இப்பொழுது நன்றாக பழகிய பிறகு இரண்டு கைகளை விட்டுவிட்டு ஓட்டுகின்றோம். இந்த வித்தையில் தேர்ச்சி, தேர்ச்சி ஆவதற்கு முன் விழுந்தது எத்தனை முறை? ஆக வித்தையில் ஒருவன் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் வலி, விபத்து இவைகளை சந்தித்தே ஆக வேண்டும் சாஸ்திரம் சொல்லுகிறது. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது. இது ஒரு பழமொழி. நீங்கள் இன்று அந்த பழமொழியை பொய்யாக்குகின்றீர்கள். நேர்ந்துவிட்ட வந்துவிட்ட ஒரு துன்பத்தை, ஒரு இன்னலை அகற்றும் முயற்சியில் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது இந்த நாள். இன்னலை, தொல்லையை நீங்கள் வெற்றிகரமாக அகற்றும் நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, செய்ய இருக்கும் உங்கள் செயல்களில் ஒரு தனி கவனம் தேவை. ஏனென்றால் நல்லதைத்தானே செய்கின்றோம், நன்மைக்காகத்தானே செய்கின்றோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு மற்றவர்களுக்கு பிடிக்காத செயல்களை இன்று செய்ய இருப்பதாக காட்டுகிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, முயற்சியின் வெற்றி இரு வகைப்படும். ஒன்று நினைத்ததை பெற்றுத்தரும், இன்னொன்று அதைவிட சிறப்பாக வேறு சிலவற்றையும் பெற்றுத்தரும். அமோக வெற்றி என்று இதைத்தான் சொல்லுவார்கள். அந்த அமோக வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு வேண்டியவர்கள் சிலர் அடுத்தடுத்து சில தோல்விகளை சந்தித்து கொண்டே இருக்கின்றார்கள். வெற்றி பெறும் மார்க்கம் உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களை அணுகுகின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் அறிந்த மார்க்கத்தை எடுத்துரைக்கும் நாள் இந்த நாள். மற்றவர்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும் நாளாக எடுத்துக்கொள்ளலாம். சிம்ம ராசி அன்பர்களே, தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல் இருத்தல் நல்லது. பேசினால் ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் நமக்கு வரும். இன்று பேசக்கூடாத பேச்சை நீங்கள் பேச இருக்கின்றீர்கள், கவனம். கன்னிராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்று உங்கள் சிந்தனை இருக்கிறது. நாளைய தினம் எதை பிரயோகித்தால், எதை எப்படி செய்தால் நாம் முன்னுக்கு வருவோம் என்ற முயற்சியில் மும்முரமாக நீங்கள் ஈடுபடும் நாள் இந்த நாள். ஆரம்ப வெற்றியும் உண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பாரா வரவு, எதிர்பாரா நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு வகைகளில் அது வரலாம். ஒன்று, லாட்ரி சீட்டு போல ஏதோ ஒன்று. மற்றொன்று, நெடுநாளைக்கு முன்பே வந்திருக்க வேண்டிய ஒரு நல்லது. பல நாட்கள் ஆனதால் நீங்களே மறந்து போன அந்த விஷயம், அந்த வரவு இன்று வரலாம். விருச்சக ராசி அன்பர்களே, ஒப்பற்ற லாபத்தை, ஒப்பற்ற நன்மையை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். பார்ப்பது உங்களது செயலால். அப்படிப்பட்ட ஒரு செயலை, நற்செயலை, கெட்டிக்காரத்தனமான ஒரு செயலை, புத்திசாலித்தனமான ஒரு செயலை செய்து இந்த நன்மையை இன்று நீங்கள் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ஆற்றிய ஒரு பணியால் வெகு சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு பணியினை செய்தீர்கள். செய்யும் போது இந்த அளவு நமக்கு மதிப்பு கிடைக்கும் என்று நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் அது பெரும் பயனை மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்கள் எதிர்பாரா நற்பெயரை உங்களுக்கு பெற்றுத் தருகிறது. அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, ஒழுங்காக நல்ல பாதையில் செல்வதற்கு திட்டம் போட்டு தயாராக இருந்தீர்கள். ஆரம்பிக்கும் முன் சிலரது யோசனைகள் வந்தது. அந்த யோசனைப்படி நீங்கள் உங்கள் செயல் திட்டத்தை சற்றே மாற்றினீர்கள். அவதிப்பட இருக்கின்றீர்கள், அவதிப்படுவீர்கள். இன்று நீங்கள் ஏற்கனவே போட்ட திட்டப்படி நடந்தால் உங்களுக்கு நல்லது, இல்லை என்றால் நல்லது இல்லை. கவனம்.
கும்பராசி அன்பர்களே, சாம பேத தான தண்டம் என்று ஒன்று உண்டு. ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்காக சகல வழிகளிலும் முயற்சி செய்வோருக்கு இதை சொல்லுவார்கள். இன்றைய தினம் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்ற எண்ணத்தில் சில சாகச செயல்களை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அந்த சாகச செயல்கள் நீங்கள் பெற்ற வெற்றிக்கு பின் பெருமையாக பேசப்படும். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, இன்று சில பெரிய நன்மைகள் நடக்கும். உங்களுக்கல்ல, உங்களை சார்ந்தவர்களுக்கு. அதாவது நீங்கள் பெற்ற அனுபவம் எப்படி நடக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்ன ஒரு யோசனை, இவைகளின்படி நடந்து உங்களுக்கு வேண்டியவர்கள் சில நன்மைகளை பெறுவார்கள். அவர்களும் மகிழ்வார்கள், நீங்களும் மகிழ்வீர்கள். இது இந்த நாளின் பலன் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.